கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா விலை ரொம்ப கம்மி தான், 98,000 ரூபா தான் கேட்குறேன். ஏசி பக்கா கூலிங்காக இருக்குது. 1.80 கோட் பண்ணியிருக்கேன். கோட் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா 50,000 ரூபா கேட்டு வெறும் 45 ரூபாய்க்கு கொடுக்குறேன். கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா வெறும் 98,000 ரூபா தான் கேட்குறேன். பார்த்தீங்க வண்டி எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கு எந்த செலவும் இல்லை. சென்டாஸ்மெண்ட் இருக்குது. விலை பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் கேட்கலைங்க, 79,000 ரூபா தான் கேட்குறேன். கோட் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா 75 ரூபா கேட்குறேன். வண்டி தெளிவான வண்டி, எடுத்துகிட்டு போய் எந்த செலவும் இல்லை. 8 சீட்டு, 10 பேர் போகலாம். வணக்கமுங்க. இது பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஐஸ்வர்யம் கார்ஸுங்க, திருப்பூர். முதல்ல நம்ம வாடிக்கையாளர்களுக்கு பூரா அட்ரஸ் சொல்லிடலாமுங்க. இப்போ தென் மாவட்டத்துலேருந்து வர்றாங்க. திருப்பூர் பழைய பேருந்து நிலையம், அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அவிநாசி டவுன் பஸ்ஸில் ஏறி மெயின் அம்மாபாளையம் பஸ் ஸ்டாப்புங்க. 100 100 மீட்ரு ஐஸ்வர்யம் கார்ஸு. அதே மாதிரி இந்த சைடு கோயம்புத்தூர், ஈரோடு, நாமக்கல், சென்னை இந்த மாதிரி வர்றவங்களுக்கு அவிநாசி டு திருப்பூர் மெயின் ரோடுங்க. வந்தீங்கன்னா அம்மாபாளையம் பஸ் ஸ்டாப்பு போர்டு வச்சுருக்கோம். வந்துட்டு கூப்பிடுங்க, நாங்களே வந்து கூட்டிகிட்டு வந்து வண்டியை காட்டுவோம். அதுபோக பார்த்தீங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட வந்து ஒரு 15 வண்டி வந்திருக்குங்க. 99 மாடல்லேருந்து 2008 வரைக்கும் வேரியன்ட் நிற்கிது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆனால் இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஐக்கானுங்க. ஃபோர்டு ஐக்கான் டீசல் வேரியண்ட்டு, 2 ரூபா இன்ஜினுங்க. மைலேஜ் பக்காவாக இருக்கும், 18 20லாம் கிடைக்கும். அது போக பார்த்தீங்கன்னா 2006 மாடலுங்க. ஓனர் 3 ஓனருங்க. திருப்பூர் நம்பருங்க. நம்பர் ஃபேன்சி நம்பரு. மற்றபடி வண்டியில் இன்டீரியலு, இன்ஜினு எல்லாமே அருமையாக இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 60 பைசா கண்டிஷனுங்க. பேட்ரி புது பேட்ரி பார்த்தா 6500 ரூபாய்க்கு போட்டிருக்கேன். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டுங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
டயர்லாம் நல்லா தான் இருக்குது.
டயர் எல்லாமே 50 60 பைசா இருக்குங்கண்ணா.
சீட் கவரும் நல்லா தான் இருக்குது.
இன்டீரியர்லாம் அருமையாக இருக்குங்க. இந்த ஃபோர்டு ஐக்கான் 2006 மாடலுங்க, 3 ஓனரு. எஃப்சி 2 வருஷம் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸு 1 வருஷம் கரண்டில் இருக்குது. வண்டி பார்த்துட்டீங்க. கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா வெறும் 98,000 ரூபா தான் கேட்குறேன். 1.25 லட்ச ரூபா, 1.30 வரைக்கும் மார்க்கெட் இருக்குங்க. நம்ம சரி ஐஸ்வர்யம் கார்ஸில் பொதுமக்களுக்கு கம்மியாக தான் கொடுத்துட்ருக்கிறது வரைக்கும் 98,000 ரூபாய்க்கு பண்ணலாங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் வெர்னாங்க, டீசல் வேரியண்ட்டு, 2006 7 ரிஜிஸ்ட்ரேஷனு. ஓனர் பார்த்தீங்கன்னா 2 ஓனரு. இதில் எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 5 வருஷம் லைவில் இருக்குது. 5 வருஷம் கரண்ட் போய் எஃப்சி எடுத்து நிப்பாட்டியிருக்கோம். இன்ஜின் டீசல் வேரியண்ட்டு சூப்பராக இருக்குது இன்ஜினு. 4 டயர் புது டயர் போட்டு வச்சுருக்கீங்க. Leather seat cover, touch screen, reverse camera ஆப்ஷனோட set வந்து சர்வீஸ் கொடுத்துருக்கோம். மாட்டி கொடுத்துருவோம். வாங்க வண்டி பார்க்கலாம்.
டயர் நாளைக்கு காட்டிடலாம்.
பாடிலாம் தெளிவாக தான் இருக்குது.
சூப்பராக இருக்குது. இன்னும் ஒரு சின்ன ஸ்க்ராச்சஸ் கூட இல்லைங்க. ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும். ஆனால் இன்றைக்கி 10 லட்ச ரூபாய்க்கு எடுக்கிற வண்டியில் என்ன ஆப்ஷன் இருக்கோ எல்லாமே இருக்கும். அதில்
ஏசி கீசி எல்லாம் வரும்.
எல்லாமே ஒர்க்கிங். ஆனால் 2006 லாஸ்ட்டு, 2007ங்க, 2 ஓனருங்க. எஃப்சி 5 வருஷம் லைவில் இருக்குங்க. மற்றபடி எல்லாமே வண்டியில் சொல்லிட்டேன். ஏசி பக்கா கூலிங்காக இருக்குது. 1.80 கோட் பண்ணியிருக்கேன். நேரில் வாங்க, இன்னும் கம்மி பண்ணி பேசித்தரேன். ஆனால் இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் சாண்ட்ரோ ஜிங்குங்க. 2008 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா 2 ஓனர் தான். மற்றபடி லெதர் சீட் கவர் புதுசு போட்டிருக்குங்க. இன்ஜின் 100% இருக்கும். மற்ற டயர் பாயிண்ட்லாம் 50 பைசாவுக்கு மேலே தான் இருக்கும். வாங்க வண்டிக்குள்ளே போகலாம். எல்லாம் உள்ள சீட் கவர்லாம் காட்டிடுங்க.
டயர் கண்டிஷன்லாம் நல்லா இருக்குது.
டயர்லாம் அருமையாக இருக்கும்ண்ணா.
பாடி தெளிவாக இருக்குது.
டச் இல்லாத வண்டி.
சீட் கவர்லாம் தெளிவாக இருக்குது.
சீட் கவர் செட்டு எல்லாமே ஒர்க்கிங்க.
பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோலாம் வந்துடும்.
ஆமாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அது சாண்ட்ரோ ஜிங்கு 2008 மாடல், 2 ஓனருங்க. இன்டீரியரெல்லாம் பார்த்தீங்க. வண்டி எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கு எந்த செலவும் இல்லை. இது பார்த்தீங்கன்னா எஃப்சி இப்போ தான் முடிஞ்சிருக்குங்க. எஃப்சி நாங்கள் 5 வருஷத்துக்கு கரண்ட் பண்ணி தரதா இருந்தால் எஃப்சி 5 வருஷம், இன்சூரன்ஸ் வருஷம் போட்டு தரதா இருந்தால் 1.85 கேட்குறோம். அப்படி இல்லைன்னா 1.75 விடுங்க. அந்த 10 ரூபாய் கம்மி பண்ணிக்கிங்க. நேரில் வாங்க பேசிக்கலாம். ஆனால் இது பார்த்தீங்கன்னா மாருதி ஜென்னுங்க. ஜென்னு 2001 மாடலுங்க. 2 ஓனரு. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷம் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸு 6 மாதம் கரண்டில் இருக்குது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 4மே எம்ஆர்எஃப் 80 பைசா கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜின் 100% இருக்கும். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவருங்க. வாங்க வண்டிக்குள்ளே போகலாம்.
சீட் கவர்லாம் நல்லா இருக்குது.
இன்டீரியரு செட்டு எல்லாமே சூப்பராக இருக்குங்க.
ஏசி ஒர்க்கிங்களா?
ஏசி டாப்பாக மட்டும் பண்ணணும்னா ஒர்க்கிங் தான். அதான் 2001ங்க. எஃப்சி இன்சூரன்ஸு லைவு. வண்டி எல்லாம் காட்டிட்டேன். கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா விலை ரொம்ப கம்மி தான். 98,000 ரூபா தான் கேட்குறேன். அது நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, பேசி கம்மி பண்ணி தர்றேங்க.
இந்த 98,000 ரூபா ரெடி கேஷ் கொடுத்து எடுக்கணுமா, இல்லை 98,000க்கு ஏதாவது ஃபைனான்ஸ் பண்ணி கொடுப்பீங்களா?
ஆனால் இங்கே லோக்கல் ப்ரூஃப்னால் ஃபைனான்ஸ் பண்ணலாம். வெளியூருக்குலேருந்து பண்ணுறது கொஞ்சம் சிரமம். ஏன்னா 2012க்கு மேலெலாம் பேங்க் லோன் பண்ணி தந்துடுவோம். இதெல்லாம் லோ பட்ஜெட் தான். அவங்க இங்கே செட்டில் பண்ணி எடுத்துகிட்டு போய் அவங்க ஊரில் ஃபைனான்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். இந்த 40 கிலோமீட்டர் சுற்றளவுனா நாங்கள் பண்ணி தந்துடுவோம். ஆனால் இது பார்த்தீங்கன்னா 2003ங்க. மாருதி 800, ஓனர் சிங்கிள் ஓனர். இப்போ வரைக்கும் ஒரே ஓனர் தாங்க.
எஃப்சி வந்து 5 வருஷம் இப்போ தான் எடுத்துருக்கோங்க. இன்சூரன்ஸு வருஷம். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். சீட் கவர் மட்டும் கொஞ்சம் பேடானது மாதிரி இருக்குமே தவிர டேமேஜெல்லாம் எதுவும் இல்லை. டயர் பாயிண்ட்டு ஒரு 60 பைசா கண்டிஷன் வரும். வாங்க உள்ளே பார்க்கலாம்.
கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது.
ஆமாங்க, எல்பிஜி இருக்குது.
சொல்லுங்கள், கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது.
ஆனால் 2003 மாடலுங்க, மாருதி 800, ஓனர் சிங்கிளு, எஃப்சி 5 வருஷம், இன்சூரன்ஸ் வருஷம். இதில் என்ன ஒரு இதுன்னு பார்த்தீங்கன்னா மக்களுக்கு இது எல்பிஜி என்டாஸ்மெண்ட் வேறு, கேஸ் என்டாஸ்மெண்ட் இருக்குது. விலை பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் கேட்கலைங்க, 79,000 ரூபா தான் கேட்குறான். வாங்க நேரில் வாங்க பேசி. ஆனால் இது பார்த்தீங்கன்னா மாருதி 800 2002 மாடலுங்க. ஓனர் 3 ஓனருங்க. எஃப்சி கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் எஃப்சி ரெண்டுமே கரண்டில் தான் இருக்குங்க. மற்றபடி சீட் கவரு இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்கும். இன்ஜின் 100% இருக்கும். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எல்லாமே 75 பைசா கண்டிஷனுக்கு மேலே தான். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். 2002 மாடலுங்க, மாருதி 800, ஓனர் 3 ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸு கரண்டில் இருக்குது. பியூர் பெட்ரோல் தான். மற்றபடி இன்ஜினு 100% அருமையாக இருக்கும். இது கோட் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா 75 ரூபா கேட்குறேன். நேரில் வாங்க பேசிக்கலாம். ஆனால் 2002 ஆம்னிங்க, எம்பிஎஃப்ஐ இன்ஜினுங்க, எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட் இருக்குங்க. வண்டியில் சின்ன சின்ன அந்த பெயிண்ட் ஒர்க் மட்டும்தான். மற்றபடி 100% எல்லாமே சூப்பராக இருக்கும். டயர் பாயிண்ட் நல்லாயிருக்கும். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். 2002ங்க ஓம்னி, எல்லாமே சொல்லிட்டேன். விலை பார்த்தீங்கன்னா ஒரு 75 ரூபா கேட்குதுங்க. நேரில் வாங்க பேசிக்கலாம். ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிறது மாருதி 800ங்க, 2000 மாடலு, ஓனர் 3 ஓனருங்க. எஃப்சி மட்டும் எடுக்கணும். பெயிண்டிங் பண்ணி வண்டி நிற்கிதுங்க. இன்ஜின் 100% இருக்கும். டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 70 பைசா கண்டிஷனில் இருக்குது டயர் பாயிண்ட்டு. வண்டி அருமையாக இருக்குங்க. உள்ள இன்டீரியர் பாருங்கள்.
வண்டி எடுத்து ஏதாவது செலவு இருக்குமா?
வண்டியில் எந்த செலவும் இங்கே நம்மகிட்ட எடுத்துகிட்டு போகிறவங்களும் செலவு இருக்காதுங்கண்ணா. அவங்களுடைய திருப்திக்கு ஒரு ஆயில் சர்வீஸு அந்த மாதிரி சின்ன சின்ன செக்கப் தான் இருக்குமே தவிர முடிஞ்ச அளவு நாங்கள் வண்டி ரெடி பண்ணி தான் நிப்பாட்டுவோம். இந்த டயர் பாயிண்ட்லாம் காட்டிடுங்க. ஆனால் அது 2000 மாடலுங்க, 3 ஓனருங்க. எஃப்சி இன்சூரன்ஸு எடுக்கிறவங்க தான் போட்டுக்கிறோங்க. மற்றபடி வண்டி நாங்கள் எஃப்சி கண்டிஷனுக்கு ரெடி பண்ணி வச்சிட்டோம். எடுத்துகிட்டு போகணும், எந்த செலவும் இல்லை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது ஓன் போர்டு லைஃப் டேக்ஸு. எஃப்சின்னொடனே பயந்துக்க வேண்டியதில்லை. மொத்தத்துக்கு 7000 ரூபா தான் செலவாகுது. 5 வருஷத்துக்கு எஃப்சி லைவில் வந்துடும். இன்சூரன்ஸு வருஷம் வந்துடும். கோட் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா 50,000 ரூபா கேட்டு வெறும் 45 ரூபாய்க்கு கொடுக்குறேன். நம்மகிட்ட எல்லாமே லோ பட்ஜெட்டில் தான் இது வரைக்கும் போயிட்டுருக்குங்க. இது ஒரு 45 ரூபாய்க்கு கொடுக்கலாங்க, கொடுக்கலாங்க.
45 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம்.
ஆனால் இது பார்த்தீங்கன்னா மாருதி ஓம்னி 99 மாடலுங்க. மாடல் தான் 99, 2005 மாதிரி இருக்கும். இன்ஜின் ஃபுல் இன்ஜின் வேலை செஞ்ச வண்டி. அதோடைய டயர் பாயிண்ட்டோ, சீட் கவர் புதுசுங்க, அப்பல் சேரி புதுசு, டோர் பேடு புதுசு, உள்ளே எல்லாமே வண்டி இது வரைக்கும் ஒரு சின்ன டச்சு கூட இல்லைங்க. அருமையான வண்டி. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். ஆனால் மாருதி ஓம்னி 99 மாடலுங்க. எஃப்சி இன்சூரன்ஸு கரண்டில் தான் இருக்குது. அதை நான் சொல்ல மறந்துட்டேன். அருமையான வண்டி. இது கோட் பண்ணியிருக்க விலை பார்த்தீங்கன்னா வெறும் 80 ரூபாய்க்கு கொடுக்கலாம். எல்பிஜி எண்டாஸ், கேஸ் எண்டாஸும் இருக்குது. வாங்க பேசிக்கலாம். ஆனால் இது பார்த்தீங்கன்னா மாருதி ஓம்னி 2008 மாடலுங்க. ஓனர் சிங்கிள் தான், ஒரே ஓனரு. பியூர் பெட்ரோல். இது வரைக்கும் வண்டி இது வரைக்கும் பாடியிலலாம் அருமையாக இருக்கும். டச் இல்லாத வண்டி தான். இன்ஜின் எம்பிஎஃப்ஐ இன்ஜினுங்க, அருமையாக இருக்கும். மற்றபடி சீட் கவர் எல்லாம் இப்போ வண்டி ஒரு 40,000 செலவு பண்ணியிருக்கோம். எல்லாமே புதுசு. வாங்க உள்ளே போகலாம். 2008ங்க. ஓனர் ஒரே ஓனரு. எஃப்சி மட்டும் எடுக்கணும். மற்றபடி வண்டி பியூர் பெட்ரோல். இது வரைக்கும் கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா வெறும் 1.60 கொடுத்துடலாங்க.
1.60.
1.60 கொடுத்துடலாங்க.
இது ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துருவீங்களா?
இது லேட்டஸ்ட்டுங்க. பார்ட்டிக்கு எலிஜிபிலிட்டி இருந்தால் பண்ணி கொடுக்கலாங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா மாருதி ஓம்னி 2007 மாடலுங்க. ரெண்டே ஓனரு. பாடி லைன் இது வரைக்கும் ஒரு சின்ன ஸ்க்ராச்சஸ் கூட கிடையாது. டயர் பாயிண்ட்டு, இன்ஜின் எல்லாமே அருமையாக இருக்கும். சீட் கவர் புதுசு. டாப்பெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கான். வாங்க உள்ளே போகலாம். பந்தல் டாப்.
ஓ, டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க.
ஆமாங்க.
பார்க்க நல்லா இருக்கா?
வண்டி சூப்பராக இருக்குது. 2007ங்க மாருதி ஓம்னி. ஓனர் ரெண்டே ஓனர் தான். வண்டி தெளிவான வண்டி, எடுத்துகிட்டு போய் எந்த செலவும் இல்லை. ஏதோ ஓட்டி சம்பாதிக்கிறவங்களுக்குமே இது பிஸ்னஸ்க்கு ஏற்ற வண்டி தானே. இது பார்த்தீங்கன்னா 1,50,000 கொடுத்துடலாம். ஆனால் இது பார்த்தீங்கன்னா நம்ம டாட்டா கிராண்டுங்க, 2008 மாடலு, சிங்கிள் ஓனரு, வெறும் 86,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குங்க. மற்றபடி இதில் பார்த்தீங்கன்னா டாப் அண்டு வேரியண்ட்டு, 8 சீட்டு, ஒவ்வொரு சீட்டுக்குமே டாப்பில் வந்து ஏசி வந்துடும். அருமையான வண்டி, இன்ஜின் கம்மியாக தான் ஓடி இருக்குது. வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
நாலு நல்லா இருக்கு.
4 டயரு 80 பைசா கண்டிஷனுங்க. எடுத்துகிட்டு போய் ஒரு ரூபா செலவு கிடையாது உங்களுக்கு, அப்படியே ஓட்டிக்கலாம்.
8 சீட்டு, 8 பேர் தாராளமாக உட்காந்துக்கலாம்.
8-10 பேர் போகலாங்க. ஒரு 2 ஃபேமிலிக்கு கரெக்டுங்க, தாராளமாக போகலாம். ஆனால் 2008 கிராண்டு, ஒரே ஓனரு, டாப் அண்டு வேரியண்ட்டு, 4 டயர் வந்து பார்த்திங்கன்னா புதுசு தான். இன்ஜின் வந்து வெறும் 82 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி அருமையான வண்டி, 8 சீட்டு, 10 பேர் போகலாம், குதிரை மாதிரி நிற்கும். விலை பார்த்தீங்கன்னா 3, 3.25 வாங்க மற்ற பக்கம். நான் வெறும் 2,70,000 தான் கோட் பண்ணியிருக்கேன். அது நேரில் வாங்க பேசிக்கலாம். வணக்கம்ங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ்லேருந்து ஒரு 15 வண்டி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். எஃப்சி, இன்சூரன்ஸு, ப்ளஸ்ஸு வண்டியினுடைய கண்டிஷனு, இன்டீரியரு எல்லாமே சொல்லிட்டேன். இது வந்து பிக்சடு கிடையாது, நேரில் வாங்க. எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி பண்ணித்தர முடியுமோ உங்களுக்கு பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.